இன்றைக்கி நம்மளுடைய கிச்சன் கிளீனிங் தான் பார்க்க போகிறீங்க. நான் வந்து ரொம்ப ஓவர் க்ளீனிங்காக வச்சுப்பேன் அப்படின்லாம் சொல்ல முடியாது, பர்ஃபெக்டாக க்ளீன் பண்ணுவேன்லாம் சொல்ல முடியாது. இந்த கிச்சன் பார்க்குறீங்க இல்லையா, இந்த கிச்சன் மேடையில் வந்து என்னுடைய ஹவுஸ் ஓனர் வந்து பெ நான் வந்தப்பவே பெயிண்ட் அடித்து வச்சுருந்தாங்க இந்த கடப்பா கல் மேலே. அந்த பெயிண்ட்டை நான் ஒவ்வொரு தடவை வாஷ் பண்ணும்போதும் பெயிண்ட்டாக வந்துக்கிட்டே இருக்குங்க. அதை கழுவி கழுவி என் கையே போயிடும். அந்த பெயிண்ட் அப்படியே உறிஞ்சி உறிஞ்சி வந்துக்கிட்டே இருக்கும். ரொம்ப நாளாக இதை கஷ்டப்பட்டுட்டே இருந்தேன். அப்புறம் திடீர்னு எங்கள் வீட்டுக்கார்கிட்ட சொல்லி, என்னங்க நம்ம இந்த ஸ்டிக்கர் வாங்கி ஒட்டிக்கிட்டா நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு சொல்லி அதை வாங்கி ஒட்டுறதுக்காக தான் இந்த பிளான், இந்த ஆர்கனைசேஷன்லாம் போயிட்டுருக்கு. ஏன்னா நம்ம சொந்த வீட்டில் இருந்தோம்னா நம்ம இஷ்டத்துக்கு எதை வேணாலும் மாற்றிக்கலாம். நம்ம வாடகை வீட்டில் இருக்கும்போது நம்மளால் சின்ன சின்ன செலவு பண்ணி சின்ன சின்னது தான் பண்ண முடியும். இது வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு புரியும்.
Oh my god.
அப்புறம் சடனாக நம்ம ஒரு விஷயம் பிடிக்கலன்னா நம்ம மாறவும் முடியாது வீடை. இப்போ மாறணும்னா ஒரு பதினஞ்சாயிரத்துலேருந்து பத்தாயிரம் செலவாகுது. அதுக்கு யோசிச்சாலே பயமாக இருக்குது வீடை மாறணும்னு. அதில் சின்ன சின்ன ஒரு ஆல்ட்ரேட் பண்ணி வீடை எப்படி க்ளீனாக வச்சுக்கலாம். ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் க்ளீனாக வச்சுப்பேங்க.
Goodbye.
ரொம்ப ஓவர் க்ளீனர், பர்ஃபெக்ட் க்ளீனர் க்ளீனர்லாம் நான் கிடையாது. அது வந்து இருக்காங்க அந்த மாதிரி ரொம்ப அழகாக பர்ஃபெக்டாக க்ளீன் பண்ணுறவங்க. அவங்களுக்கு லைஃப் ஸ்டைல் ஸ்மூத்தாக போகிறதுனால அவங்க லைஃபும் ஸ்மூத்தாக போகும். நம்மளுடைய லைஃப்லாம் ஸ்மூத்தாக போகாதுங்க. ஸ்ட்ரகிள் பண்ணி நம்ம வாழ்கிறதுனால நம்மளுடைய லைஃப்பை கொஞ்சமாக தான் நம்ம ஸ்மூத்தாக வச்சுக்க முடியும். அதனால் இந்த மாதிரி ஒரு சின்ன சேஞ்ச் இருந்தால் நம்மளுக்கும் நல்ல ஒரு லைஃப்பில் ஒரு சேஞ்ச் கிடைக்குன்றதுனால அந்த கிச்சனுக்கு போகும்போது நம்மளுக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்குன்றதுனால நான் சின்னதாக க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வீடு எனக்கு ரொம்ப பிடிச்ச வீடு, அழகான வீடு. இதை நான் ரசித்து ரசித்து வாங்கினது. இந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு சொந்த வீடு வாங்கணும்னு எனக்கு ஆசை. அந்த கனவு எப்போ நிறைவா நிறைவேறும்னு தெரியல. அப்புறம் உப்பு ஜாடிலாம் அதெல்லாம் க்ளீன் பண்ணி விளக்கி வச்சுட்டு நான் ஷீட் போடுறதுக்கான வேலையெல்லாம் எங்கள் வீட்டுக்காரர் கூட இருந்து பார்த்தாரு.
Goodbye.
அது இன்னொரு வீடியோவில் போடுறேன், பாருங்கள். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.